Dear in Christ, கிறிஸ்தவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நூல் என்றால், ஒரு புஸ்தகம் என்றால் அது வேத புஸ்தகம். பரிசுத்த வேதாகமம் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களின் வாழ்வாய் உயிராய் இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. காரணம், ஏன் பைபிள் எழுதப்பட்டது என்பதற்காக வேதத்திலிருந்து ஒரு 4 குறிப்புகளை உங்களோடு கூட நான் பேச விரும்புகிறேன். உன்னிப்பாய் கேளுங்கள், கவனமாய் கேளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. முதலாவது குறிப்பு, இந்த மனிதன் ஏன் உருவாக்கப்பட்டான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதனை உருவாக்கின தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய தெய்வீக தன்மை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த உலகத்தில் வாழும்போது எது சரி எது தவறு என்று அறிந்து வாழ முடியும் என்பதற்காகவே வேதாகமம் கர்த்தருடைய வார்த்தையாய் அது எழுதப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தையை வேதாகமாய் எழுதி நமக்கு தேவனால் ஏவப்பட்ட பரிசுத்தவான்கள் எழுதி நமக்கு இன்று நம் கரத்தில் இருக்கிறது. தேவனுடைய தெய்வீக வல்லமையை அறிந்து கொள்வதற்காக, தேவன் கொடுத்த கட்டளைகளை அறிந்து கொள்வதற்காக, தேவன் எதை விரும்புகிறார் எதை விரும்பவில்லை என்பதை அறிந்து கொள்வதற்காகவே வேதாகமம் எழுதப்பட்டது. நாம் இப்பொழுது இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேசத்தில் உள்ள சட்டத்திட்டங்களை அறிந்து கொண்டால்தான் நாம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்கிற தெளிவு நமக்கு இருக்கும். நாம் தவறுதலாக ஒரு காரியத்தை செய்துவிட்டு நான் அறியாமையில் செய்துவிட்டேன் என்று சொன்னால் நீதிமன்றம் ஒருபோதும் அதை அங்கீகரிக்காது. அதே போல்தான் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ நாம் வேதத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் என்னென்ன கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாக நாம் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் சந்தோஷமாய் வாழ முடியும். வேதம் அதை தான் சொல்லுகிறது. யோவான் 20ஆம் அதிகாரம் வசனம் 31 பார்க்கிறோம். இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டு அவர் வாழ்ந்த வாழ்க்கையில் அவர் வாழ்ந்த பிரகாரமாய் நாமும் பரிசுத்தமாய் வாழும்போது நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற நித்திய ஜீவனுக்கு பரலோகத்திற்கு செல்வதற்கு நாம் தகுதி உள்ள பாத்திரமாய் மாறுகிறோம். அதற்காக தான் வேதத்தை நன்றாய் படியுங்கள், வேதத்தின்படி வாழுங்கள் என்று அநேக முறை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இரண்டாவதாக பார்க்கிறோம், to give hope to men. ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்பிக்கை என்கிற ஆதாரத்தை, நம்பிக்கை என்கிற வார்த்தையை வேத வசனம் கொடுக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிறது. அநேகருடைய வாழ்க்கையில் வாழ்வா சாவா என்று வேதனையோடு கண்ணீரோடு கூப்பிடும்போது ஏற்ற சமயத்தில் கொடுக்கும் வார்த்தை வெள்ளித்தட்டில் வைத்த பொற்பழத்திற்கு சமானம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும்போது அதை நம்பி நீங்கள் முயற்சி செய்து வெற்றி பெற உங்களுக்கு அது ஏதுவாக இருக்கும். கண்டிப்பாக வேதம் சொல்கிறது, அவர் பொய்யுரையாத தேவன், அவர் வாக்குமாறாத தேவன், அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் செய்யாதிருப்பாரோ என்று வேதம் சொல்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, கண்டிப்பாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கிற வார்த்தை அது நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு நம்பிக்கை ஆறுதலின் வார்த்தையாய் வேதம் இருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்ன மாத்திரத்தில் நம் இருதயத்தில் ஒரு சமாதானம். ரோமர் 15:4 பார்க்கிறோம், தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. ஆமேன். இந்த வேத வாக்கியங்கள் எல்லாம் நாம் பொறுமையோடு, சமாதானத்தோடு, நிதானத்தோடு, நிச்சயத்தோடு, நம்பிக்கையோடு வாழ்வதற்காக ஒவ்வொரு வார்த்தைகளையும் நமக்கு போதனையாக எழுதப்பட்டிருக்கிறது என்பதில் மாற்றமில்லை. மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருட காலமாய் வனாந்தரத்தில் பட்ட கஷ்டங்கள், அவைகளை கர்த்தர் ஏன் எழுதி கொண்டே இருக்கிறார், சொல்லிக்கொண்டே இருக்கிறார் என்றால், நாமும் அவர்கள் செய்த தவறை போல செய்துவிடக்கூடாது, தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ஒரு எச்சரிக்கையின் சத்தமாய் கர்த்தர் அதை நமக்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். வேதம் அதுதான் சொல்கிறது. இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது என்று வேத வாக்கியம் சொல்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, ஒரு மனிதனுடைய அனுபவத்தை கர்த்தர் ஏன் வேதத்தை எழுதி வைத்திருக்கிறார் என்றால், தாவீது செய்த தவறை கர்த்தர் ஏன் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார் என்றால், பேதுரு செய்த தவறை கர்த்தர் ஏன் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார் என்றால், அந்த அனுபவமானது நம் வாழ்க்கையில் நாமும் தவறு செய்துவிடக்கூடாதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருக்கும்படியாக கர்த்தர் ஒவ்வொரு மனிதனுடைய அனுபவத்தையும் ஒளிவு மறைவின்றி எழுதி வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லாமா? அதை கேட்டு அதை படித்து நாமும் அந்த தவறுகளில் இருந்து விலகி ஓட, தவறு செய்து விடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து, காரணம் தவறு செய்தோமேயானால் அதற்கான தண்டனையை நாம் அனுபவிக்க வேண்டியதாயிருக்கும். அதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் தேவன் கொடுக்கிற எச்சரிக்கையை, தேவனுடைய தண்டனையை, தேவனுடைய சிக்ஷையை நாம் அற்பமாய் எண்ணாதபடிக்கு நாம் அதை ஒரு அனுபவமாய், தேவன் என் வாழ்க்கையில் இதை அனுமதித்ததற்கு நோக்கம் உண்டு என்ற எண்ணத்தோடு கூட அந்த பாவத்தை விட்டு நாம் விலகுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான்காவதாக, எதற்காக வேதம் எழுதப்பட்டது என்றால், வேதம் சொல்கிறது 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும். நமக்கு நித்திய ஜீவன், பரலோகம் அப்படின்ற ஒரு இடத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். நான் உங்களுக்கு முன்பாக சென்று புதிய வானத்தையும் புதிய பூமியையும் நான் உருவாக்குவேன், உங்களுக்கென்று நான் ஒரு வாசஸ்தலத்தை உருவாக்குவேன் என்று கர்த்தர் தன்னுடைய மரணத்தின் நிமித்தமாய் பரலோகத்திற்கு ஏறி சென்று நமக்கென்று ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இந்த நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்றே ஆண்டவர் இந்த வேதாகமத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசமாயிருக்கவும். இந்த உலகத்தில் வாழும்போது விசுவாசத்தோடு கூட வாழும்போது மட்டும்தான் உலகத்தில் வருகிற போராட்டங்களை நாம் மேற்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு கூட உண்மையாய் உத்தமமாய் வாழ முடியும். இல்லை என்றால் இன்று அநேகர் அநேக காரியங்களில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேதம் இல்லை என்றால் நாமும் அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த சத்திய வசனம், ஜீவ வார்த்தை நம் வாழ்க்கையில் இல்லை என்றால், நம் கரங்களில் இல்லை என்றால் நாமும் இவ்வாறு தான் மனம் போன போக்கில் இஷ்டத்துக்கு இச்சைக்கு அடிமையாகி இல்லை களியாட்டங்களுக்கு அடிமையாகி, விபச்சாரத்துக்கு அடிமையாகி, வேசித்தனங்களுக்கு அடிமையாகி, பாவத்திற்கு அடிமையாகி நாமும் நம் வாழ்க்கையை இழந்திருப்போம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நாம் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று கர்த்தர் இந்த வேதத்தை எழுதி வைத்திருக்கிறார். உலகத்தில் வருகிற போராட்டங்களை நாம் மேற்கொள்வதற்கு நம்பிக்கை உள்ளவர்களாய் கர்த்தரின் வார்த்தையை கொண்டு நாம் சாத்தானை ஜெயிக்கிறவர்களாய் மாறுவதற்காக ஆவியின் பட்டயமாகிய வசனம் நம் கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த 4 காரியங்களை மனதில் நீங்கள் உள்வாங்கியிருப்பீர்கள். ஏன் எழுதப்பட்டது என்றால், நீங்கள் நித்திய ஜீவனுக்கு வர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூட கர்த்தர் எழுதியிருக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன். கண்டிப்பாக நாமும் இந்த உலகத்தில் உள்ள காரியங்களை, அசுத்தங்களை, பாவங்களை மேற்கொள்ள முடியும் என்பதில் மாற்றமில்லை. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வேதம் என்கிற வார்த்தை அதிகமாய் தியானித்து படித்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அபியாசப்படுத்தும் போது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அநேகருக்கு உங்களை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஒருவேளை என்னோடு கூட பேச வேண்டும், வேதத்தை குறித்து இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற தாகம், வாஞ்சை உங்களுக்குள் இருக்குமானால் என்னை அழைக்கலாம். நான் உங்களுக்காக ஜெபித்து நல் ஆலோசனைகளை கொடுக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறேன். I am Pastor and Prophet P. Benjamin Newton. I am in Trichy. My mobile number is 8072959858. God bless you.